நண்டு ஒன்னு சாப்பிடுங்க, மருத்துவ செலவையே மிச்சப்படுத்திடலாம். முக்கிய மூன்று சத்து கொட்டி கிடக்கே. நண்டு எல்லோருக்கும் பிடிக்கும். சிலர் உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு காரணம் உடல் சூடு ஆகும் என்று. ஆனால் அளவோடு எந்த உணவை சாப்பிட்டாலும் உடலுக்கு ஒன்றும் பண்ணாது. அதுவும் நண்டில் உள்ள சத்துக்கள் எல்லாம் தெரிந்தால் மருத்துவமனை செலவையே மிச்சப்படுத்தலாம். நண்டு கடலில் பிறந்த புரோட்டீன் பொக்கிஷம். நண்டு சாப்பிட்டால் உடல் சூடு அதிகரிக்கும் என்ற எண்ணம் பலரிடம் நிலவுகிறது. ஆனால் உண்மையில் நண்டின் உள்ளே நிறைந்துள்ள சத்துக்கள் நம்மை நோயற்ற உடலோடும் புத்துணர்ச்சியோடும் வாழ வைக்கும் இயற்கை மருந்தாகும். கடலில் வாழும் நண்டின் உடல் திசுக்களில் இயற்கை புரோட்டீன், வைட்டமின்கள், கனிம சத்துக்கள், நன்மை தரும் கொழுப்பு அமிலங்கள் அனைத்தும் இயற்கையாகவே கலந்துள்ளன. நண்டில் வைட்டமின் ஏ மிகுந்து காணப்படுகிறது. இது கண் பார்வையை தெளிவாக்கி கண் உலர்ச்சி, மங்கலான பார்வை போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. சிறுவர்களின் பார்வை வளர்ச்சிக்கும் முதியோரின் கண் நரம்பு பலத்திற்கும் இது ஒரு முக்கிய ஆதாரமாக விளங்குகிறது. நண்டை மிதமான அளவில் எடுத்துக்கொண்டால் பார்வை தெளிவாகவும் கண் ஆரோக்கியம் நீடித்தும் இருக்கும். இதோடு நூறு கிராம் நண்டில் vitamin B twelve, calcium, phosphorus, zinc போன்ற பல முக்கிய சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை எலும்புகளை வலுப்படுத்தி உடலில் சக்தியை அதிகரிக்கின்றன. குறிப்பாக வைட்டமின் பி டுவெல் நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை ஒழுங்குபடுத்துகிறது. அதனால் உடல் சோர்வு, நினைவாற்றல் குறைபாடு, மன அழுத்தம் போன்றவை குறையும். நண்டில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் இதயத்திற்கு பெரும் நன்மை. இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்கிறது. இதனால் இரத்த ஓட்டம் சீராகி இதய நோய் ஏற்படும் அபாயம் குறைகிறது. உயர்ந்த கொழுப்பு சத்து, உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளில் இருந்து இதயம் காக்கப்படுகிறது. செலினியம் எனப்படும் தாது பொருளும் நண்டில் காணப்படுகிறது. இது உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தி புற்றுநோயை தடுக்க உதவுகிறது. செலினியம் உடலில் இருக்கும் தீங்கான ரசாயனங்களை நீக்கி உடலின் திசுக்களை ஆரோக்கியமாக வைக்கிறது. அதனால் நண்டு சாப்பிடும் பழக்கம் கொண்டவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இயற்கையாகவே அதிகரிக்கும். நண்டில் உள்ள புரோட்டீன் தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கும் பெரும் பயன் தருகிறது. தோல் சுருக்கம் தாமதமாக வரவும் முகம் பளிச்சென இருக்கவும் உதவுகிறது. முடி உதிர்வை குறைத்து அடர்த்தியையும் மென்மையையும் தருகிறது. நண்டு சாப்பிடும் போது உடல் வெளிப்புறம் மட்டுமல்ல, உட்புறமும் புத்துணர்ச்சி அடையும். முடிவாக நண்டு ஒரு அற்புதமான கடல் உணவு. சரியான அளவில் வேக வைத்து சாப்பிட்டால் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் உடலுக்கு சக்தி, இதயத்திற்கு பாதுகாப்பு, மனதிற்கு சுறுசுறுப்பு தரும் இயற்கை பொக்கிஷம். அதை முறையாக சாப்பிடும் பழக்கம் ஆரோக்கியமான வாழ்வின் அடையாளமாக மாறும்.